மகர ராசி அன்பர்களுக்கு ஐந்து மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் சிறப்பு பலாபலன்கள் சொல்கிறோம்னா, அதற்கு முன்னாடி ஏழு மாதங்கள் நிறைய முயற்சிகள் பண்ணியிருக்காங்க. இந்த மகர ராசி அப்படின்னா இது ஒரு உண்மை விளிம்பி. நிறைய நேரத்தில் உண்மையாக இருந்து மாட்டிக்கிற ராசியும் இதுதான், மற்றவங்கள்ட்ட நல்ல பேர் எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இது உண்மை தான் காரணம். ஏன்னா இது சொந்த பந்தம், உறவுகள் எல்லாத்துட்டையும் ஒரே மாதிரி டீல் பண்ணி குடும்ப ரீதியாக பார்த்திங்கன்னா முக்கிய முடிவுகள் நிறைய இருக்கும். குடும்பத்தில் இருக்க சின்ன சின்ன மனக்கசப்புகளை சரி செய்யற நேரம் வந்தாச்சு. வருமானம், பொருளாதார உயர்வு உண்டு. உங்களுக்கு நீங்கள் நம்புவீங்களான்னு தெரில, உங்கள் ராசிக்கு குருபலன் வந்திருக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் குரு இருந்தால் எப்படின்னா, குரு அதிசாரமாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று குருவாக வேலை வேலை இடத்துல கௌரவம் உண்டு, அங்கீகாரம் உண்டு, வளர்ச்சி உண்டு, மேல் நோக்கி செல்லக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. குரு திருப்பி மீண்டும் ஆறாம் இடத்துக்கு நோக்கி பயணிக்கும். அப்போ என்ன நடக்கும்னா, aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மகர ராசி அன்பர்களுக்கு ஐந்து மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் சிறப்பு பலாபலன்கள் சொல்கிறோம்னா, அதற்கு முன்னாடி ஏழு மாதங்கள் நிறைய முயற்சிகள் பண்ணியிருக்காங்க. போராடி போராடி நிறைய முயற்சிகள் பண்ணி சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலருக்கு தான் சக்ஸஸ், ஒரு சிலருக்கு எல்லாம் நின்றுக்குது. கண்ணுக்கு முன்னாடி இருக்குதுங்க, எப்போங்க எங்களுக்கு கிடைக்கும்? உங்களை அறுவடை செய்யும் காலகட்டம் வந்தாச்சு. குறிப்பாக நிறையா விஷயங்கள் பேசுவோம். அதில் ஒரு ஹெல்த் பேராமீட்டர் பற்றி கொஞ்சம் கவனம் அதில் சொல்ல போகிறேன். இது உங்களுக்கு வேகப்படுத்த வேண்டிய விஷயத்தை பற்றி நிறைய உண்டு. முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மகர ராசி அப்படின்னா இது ஒரு உண்மை விளிம்பி. நிறைய நேரத்தில் உண்மையாக இருந்து மாட்டிக்கிற ராசியும் இதுதான், மற்றவங்கள்ட்ட நல்ல பேர் எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இது உண்மை தான் காரணம். ஏன்னா இது சொந்த பந்தம், உறவுகள் எல்லாத்துட்டையும் ஒரே மாதிரி டீல் பண்ணிகிட்ருக்கோம். வெளி உலகமெல்லாம் சூப்பர்னு சொல்லிகிட்டு இருக்கோம். வெளியெல்லாம் ஹீரோம்பாங்க, ஆனால் வீட்டில் ஜீரோங்கிற மாதிரி இருக்கும். உங்களோட மகத்துவம் வீட்டுக்கு புரிய லேட்டாகுங்க, புரிஞ்சாலும் காட்டிக்க மாட்டாங்க. நீங்களும் சரி போகுது போங்கன்னு. சனியோட ராசி, அதனால் கொஞ்சம் தன்மையாக தான் பேசுவாங்க. கோவப்படுற மாதிரி இருந்தாலும் பொறுமையாக எடுத்து சொல்கிற மாதிரி, அதை மற்றவங்க தவறாக பயன்படுத்திக்கூடாது. மகரம் ராசி நினைத்தால், ஏன்னா கர்மக்காரகன், இவங்களால் மற்றவங்களுக்கு உதவி மேல் நோக்கி கொண்டு வர முடியும். வேண்டாம் விலகுவோன்னு நினச்சா மற்றவங்களுக்கு தான் பாதிப்பு. அப்போ இந்த ராசிக்கு ப்ளஸ் பாயிண்ட்டை பேச்சால் வளர்ச்சி உண்டு. குறிக்கோள் நோக்கி எப்போயுமே பயணித்து குறிக்கோளை ஜெயிச்சிற ராசி உண்டு. இவங்களுக்கு வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிகள் தானாக க்ரியேட் பண்ணும். அதுதான் இந்த ராசியோட சிறப்பம்சமே. ரைட், இப்போ இந்த அஞ்சு மாதம் பலனா பலா பண்ண பார்ப்போம். முதல்ல இந்த ராசிக்கு புதிய நண்பர்கள், புதிய உறவுகள், அதை விட ரொம்ப காலத்துக்கு பழைய ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம் திருப்பி சந்திக்கக்கூடியது. ஆக மொத்தம் ஒரு உறவுகள் புதுப்பிக்கப் போகிறது. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தர் மீட் பண்ண ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னு வந்து நிற்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப college friends, college friends, school friends இவங்களாம் மீட் பண்ணுவாங்க. அப்போ நண்பர்கள் உறவுகள்லாம் புதுப்பிக்கிற காலகட்டங்கள். குடும்ப ரீதியாக பார்த்திங்கன்னா முக்கிய முடிவுகள் நிறைய இருக்கும். குடும்பத்தில் இருக்க சின்ன சின்ன மனக்கசப்புகளை சரி செய்கிற நேரம் வந்தாச்சு. வருமானம், பொருளாதார உயர்வு உண்டு. உங்களுக்கு நீங்கள் நம்புவீங்களான்னு தெரில, உங்கள் ராசிக்கு குருபலன் வந்திருக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் குரு இருந்தால் எப்படின்னா, குரு அதிசாரமாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று குரு பார்வை வந்திருக்கு. சனி உங்கள் ராசி அதிபதி வக்ரம் பெற்று வருகிறார். நாலாம் இருந்த சனி கேதுவின் பிடியிலிருந்து மீண்டு வந்துவிட்டார். குரு பார்க்க கோடி நன்மை. உங்களுக்கு மனசு ஹாப்பியாக இருக்கிற காலகட்டம். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. சனி நீதிமான். உங்கள் நீதிக்கு கே தகுந்த ஒரு மரியாதையும் ஒரு பதவியும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஹாப்பினஸ் உண்டு. அதோட முக்கியமாக வேலையில் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். வேலை செய்யும் இடத்தில் அங்கீகாரம் உண்டு, பதவி உயர்வு உண்டு. புது புதுசாக பார்த்தீங்கன்னா புகழ் கிடைக்கிற காலகட்டம். நம்ம புகழ் நம்மளுக்கா, அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மீடியா, சினிமா சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு பாப்புலாரிட்டி கிடைக்குதுங்க. ரொம்ப நாளாக கழிச்சு இந்த ஏழு மாதத்தில் உழைத்த உழைப்புக்கு இப்போ தான் அங்கீகாரம். மீடியாவில் இருக்கிறவங்க, யூடியூப் சேனல்ன்றவங்க, சினிமாவில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு பாப்புலாரிட்டி உண்டு. இந்த ஃபேமிலி ரீதியாக இருக்கிறவங்கள உங்களை பற்றி புகழ்லாம் வீட்டுக்கு இப்போ தான் ஒத்துக்குவாங்க. சொந்தம் வந்தாங்களா ஆமாம் அப்படின்னு பெருமையாக பேசு. மேடையில் ஏறி மற்ற பேசக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ மேடைன்னு ஒரு சில ஸ்கூ ஃபேமிலியில் மேடைன்னு சொல்ல முடியாது. உங்கள் கருத்தை மற்றவங்களுக்கு கேட்குற மாதிரி, வீட்டில் இருந்து நீங்கள் சொல்கிற கருத்து பர்ஃபெக்டாக மற்றவங்க கேட்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. உங்கள் வாய்ஸ் எல்லா பக்கம் போகும். ஆண் பெண் யாராக இருந்தாலும் இதுதான். இந்த நேரத்தில் இந்த ஒரு சிலர்லாம் ஸ்டேஜில் ஏறி பேச வாய்ப்பு கிடைக்கிது. சிங்கிங்காக இருக்கலாம், டான்ஸிங்காக இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கிறவங்க. இந்த காலேஜ் கல்ச்சரலில் நிறைய பேர்த்துக்கு மேலே போங்க, அப்ளை பண்ணுங்கள், ஸ்டேஜ் ஏறுங்கன்னு சூப்பராக இருப்பீங்க. சரி, இப்போ வேலை வேலை இடத்துல கௌரவம் உண்டு, அங்கீகாரம் உண்டு, வளர்ச்சி உண்டு, மேல் நோக்கி செல்லக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. குரு திருப்பி மீண்டும் ஆறாம் இடத்துக்கு நோக்கி பயணிக்கும். அப்போ என்ன நடக்கும்னா வாய்ப்புகள், புது புது வாய்ப்புகள் உருவாகிறங்க. ஆக மொத்தம் வேலையில் சூப்பர். இந்த ராசிக்கு இந்த வீடுங்கிற ஒரு பேராமீட்டர், அதை பேசி நான் திருமணத்துக்கு வரேன். நாலாம் அதிபதி சில நாள் கேதுவின் பிடியில். நிறைய பேர் இந்த வீடு இடம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் பண்ணி பண்ணி தோல்விகள். ஒரு சிலர்லாம் இடத்த விற்கணும்னு நினச்சி விற்க முடியல. இன்னொருத்தர் பாதி பேர் கட்டி பாதியில் நின்று இந்த லோன் ப்ராசஸ் கொஞ்சம் டிலே ஆகி இழுபறி ஆகி படாத பாடுபட்டு தான் கட்டிகிட்ருக்காங்க. பொதுவாக வீடு இடம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும். இப்போ நல்லபடியாக வேகம் வேகப்படுகிற காலகட்டம். ஏன்னா கேதுவோட பிடியில் நாலாம் அதிபதி செவ்வாய் மாட்டிட்டு இருந்தனால எல்லாத்துக்கும் சிக்கலாக வந்தது. இப்போ போய் பார்க்கிங் நிறுத்தினா காருக்கு பா ஃபைன் போட்டது, கட்டடம் சம்மந்தப்பட்டதுக்கு அப்ரூவல் வர்றதுக்கு லேட்டு. ஆக நாலாம் இடம் சம்மந்தப்பட்ட அனைத்துமே ப்ராப்ளமாக இருந்தது. இந்த இடம் நீளம், அந்த குறிப்பாக திருவோண நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா அந்த இடத்த அளக்கும் பொழுது அரை அடி தள்ளி கட்டிட்டாங்க, காம்பவுண்ட் வால் இங்கே வருது, பில்டிங் அகலம் இதாக இருக்குது, இந்த நீளம் மட்டும் கம்மியாக இருக்குது, இந்த அடி சாஸ்திரத்தில் ஏதோ ஒரு வந்து நிற்கும், அதெல்லாம் கரெக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதுதான் இந்த ராசியோட இப்போ இருக்கிற கால சூழ்நிலை. பட் வீடு சம்மந்தம் நல்லா முடியா முடியும், வண்டி வாகனங்கள் யோகங்கள் உண்டு. கடன் சம்மந்தப்பட்டது மட்டும் கொஞ்சம் நெருக்கி பார்த்துக்கங்க. பெரிய கடன் வேண்டாம், கடன் கேட்டால் கிடைக்கும், பட் நல்லபடியாக இருக்கும். இந்த ராசிக்கு இப்போ திருமணம், திருமணத்துக்கு சூப்பர் காலகட்டம். திடீர் யோகம் மாதிரி சொல்லுவாங்க, திண்ணையிலிருந்து உங்களுக்கு திடுக்குன்னு யோகம் மாதிரி. ஏன்னா குரு உச்சம் பெறுது, குரு பார்வை வருது, ஏழாம் வீட்டில் குரு இருக்க மூன்றாம் அதிபதி சுப செய்திக்காக திடீர்னு வந்துடும். எதிர்பார்க்கலைங்களா திடீர்னு அமைஞ்சது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது வாய்ப்பு தெரியும் உண்டு. நிறைய பேர்த்துக்கு நான் ராகு கேது பரிகாரங்கள் கொடுத்துருக்கேன் மகர ராசிக்கு. ஏன் இந்த மகர ராசிக்கு கொடுத்துருக்கேன்னா, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டில் கேது. இப்போ உடனே கேட்பாங்க, சார் எங்களுக்கு ராகு கேது ஜாதகத்தில் இல்லையே அப்படிம்பாங்க. இப்போ தான் கேள்வி உங்களை பார்த்து கேட்குறேன். உங்கள் ராசியில் சனி இருந்தால் ஜென்ம சனி, ரெண்டில் இருந்தால் பாதச்சனி, பன்னிரெண்டில் இருந்தால் ஆரம்பச்சனி. சரி, அப்போ உங்கள் ராசியில் குரு பார்வை பார்த்தா குரு பலன். எங்க ராகு கேதுக்கு மட்டும் அந்த பலன் செட் ஆகாதா? குருக்கும் சனிக்கு மட்டுமா? ராகு கேதுலாம் மிகப்பெரிய வருட கிரகங்கள். அப்போ சந்திரனுக்கு ரெண்டுலேயோ சந்திரன் கூடவோ ராகு இருக்கும்போது ராகு கேது தோஷங்கள் வேலை செய்யும். அதுக்கு பரிகாரம் செய்து செல்லும்போது நமக்கு நிவர்த்தியாகும். இந்த ஏழரை சனி அஷ்டம சனி பாரு, இது ஒரு எஃபெக்ட் உண்டு. இது என்னோட ஆணித்தனமாக சொல்கிறேன். நிறையா பேர்த்துக்கு கொடுத்து நேர இப்போ திருமண தடையோ, பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனையோ, குடும்பத்தில் தொந்தரவாக இருக்குது, ஒரு டிசிஷன் எடுக்கலாம், கடன் தொந்தரவு யாராக இருக்கிறாங்க, ராகு கேது பரிகாரம் மட்டும் பண்ணி பாருங்கள், அத்தனைக்கும் ஒரு ரிலீஸ் ஆகும். அப்போ இதுதான் பரிகாரமே. ரைட். அப்போ அடுத்தது பிஸ்னஸ். பிஸ்னஸ்க்கு கோல்டன் டைம். பத்தாம் அதிபதி சுக்கிரன் நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். இந்த புரட்டாசி மாதம், இந்த இரு ஆவணி மாதம் இறுதி, புரட்டாசி மாதம் கொஞ்சம் காலகட்டத்தில் மட்டும் எட்டாம் வீட்டில் இருக்கும். அப்போ மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அதுக்கப்புறம் பிஸ்னஸை வேகப்படுத்த வேண்டியது உண்டு. புது புது வாய்ப்புகள் வரும், புது புது ஐடியாஸ்கள் இப்போ தான் வரும். பரவாயில்லையே இப்போ தான் தோணுதுன்னு ஆப்பர்ச்சுனிட்டி தானாக தேடி வருகிற காலகட்டங்கள். ஒரு ஒரு ஸ்டெப்லேருந்து இன்னொரு ஸ்டெப்புக்கு பரிமாற்றம் வரும். அதாவது பிஸ்னஸ் தோற்றுருமோன்னு நிறைய நாள் விட்டுடலாமா, ஏன் அவசரப்பட்டுட்டோன்னு நினச்சதெல்லாம் பல பேர். இந்த மகராசி இப்போ தான் ஒரு ஐடியா கிடச்சிருக்கு, பண்ணலான்னு வரும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து சனி ரெண்டாம் இடத்தை நோக்கி வரும். அப்போ பண ரீதியாக செல்வ செழிப்புகள் வரும். கொடுக்கப்பட்ட வரவேண்டிய பணங்கள், கொடுத்த பணங்கள் மீண்டு வருகிற காலகட்டங்கள்.
பிரிந்தவர்கள் ஒன்று சேரும். நண்பர்கள் வட்டாரத்தில் பண உதவிகள் கிடைக்கும். லோன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் ஈஸியாக கிடைக்கக்கூடியது. ஆக மொத்தம் இந்த மாதிரி படிநிலைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். மாணவர்கள் மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய இது மகராசி நிறைய பேர் வெளிநாடு வெளி மாநிலம் முயற்சி பண்ணுவாங்க. இப்போ ஒரு டவுட் வந்து நிறைய பேர் இப்போ மகராசிக்குன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்க உள்ளே வரட்டுமான்னு கேட்குறாங்க. உள்ள இந்தியாவில் இருக்கிறவங்க வெளிநாடு போக வாய்ப்பு இருக்குமா? இப்போ ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவாகவே நான் ஜாதகம் இதெல்லாம் பார்த்துட்டு பண்ண சொல்லியிருக்கேன். ரைட். பொதுவாக யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், பார்த்து நான் கீழே இருக்கிற எண்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பொதுவாக மகர ராசிக்கு கோல்டன் டைம் வந்திருக்கு. கரெக்டான பயன்படுத்திட்டு ஜெயிச்சுவீங்க. வெளிநாடு பயணங்கள் உண்டு. பட் ஒரு சிலருக்கு நான் வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். அது ஜாதக அமைப்பு, தசாபுத்தி அம்சம் பார்க்கணும். குடும்ப சூழ்நிலைக்காக டிசிஷன் எடுக்க வேண்டியது. இப்போ பணம் செல்வம் சேர்க்கக்கூடிய காலகட்டம். அப்போ ஃபஸ்ட்டு கடன் அடைச்சிட்டு செல்வ செழிப்பை சேர்க்கக்கூடியதாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான யோகம் வந்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சிறு சேமிப்பு செட் ஆகும். ஆனால் சீட்டு போடுறதை பற்றியா, சீட்டு போட நான் ரெஃபர் பண்ண மாட்டேன். செக் லீஃபு, அங்கீகாரம் கொடுக்கறது இதெல்லாம் பார்த்து தான் பண்ணணும். இது என்னென்னா பாசத்துக்காக இந்த ராசி நிறைய நாள் சொந்த பந்தத்துக்கு கொடுத்துட்டு பணத்தை கேட்க முடியாமல் தவிக்கிறது மகர ராசி தான். எல்லா இன்ஃபர்மேஷன் சொல்லிவிட்டு மாட்டிக்கிறது தான். பட் உங்களோட பொட்டன்ஷியல் கொஞ்ச நாள் கழித்து எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ தெரியும் பொழுது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். நீ உங்களால் தான் அந்த குடும்பம், குடும்ப சுற்று வட்டார பகுதிகள் நிறைய பேர் வாழ்ந்திருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியும். பட் காட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களோட அமைதியாக இருக்கிற தன்மையை மிஸ்யூஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இப்போ நண்பர்கள் வட்டாரத்தில் ஒரு ஆதரவு உண்டு. இதை விட முக்கியமாக கோயில் அனுகிரகங்கள் நல்லா இருக்குங்க. உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிற கோயில், கோயில் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் உண்டு. அதான் மலை பிரதேசங்கள் செல்லலாமான்னு ஒரு ஐடியா தோணுகிறது. கேட்டால் எல்லாமே இறைவன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு தன்மை ஏற்படும். அப்போ உங்களுக்கு பாப்புலாரிட்டியும் உண்டு, சினிமா துறையும் வாய்ப்புகள் இருக்குது, அரசியல் யோகங்கள், அரசாங்க வேலைகள் எல்லாமே ஒன்று ஒரேடியாக வர்ற மாதிரி இருக்கும். என்ன பரபரப்பாக இருப்பீங்க. ஃபேமிலி எல்லாமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் தூக்கம் குறைவாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பயணங்கள் உண்டு, பிஸ்னஸில் ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்க. இதில் இதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியான காலகட்டம் வந்தாச்சு. ஹெல்த் இங்கே தான் பார்க்கணும். ஹெல்த் சம்மந்தப்பட்டதில் இந்த ராசிக்கு தொந்தரவுகள் உண்டுங்க. இவ்வளோ நல்லா சொல்லியிருக்கோம். இதை நம்ம கவனிக்கணும். குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்டது. வயிறுனா இப்போ நியூட்ரலாக சொல்கிறேன். பெண்கள்னால் யூட்ரஸ் சொல்லணும், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், ஜென்ஸ்னால் பித்தப்பை கல், சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், இது மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு ஒன்று வந்துடுது. ஒரு சில அஜீரணம்ன்றாங்க. அதை விட கண், பல், கண் தொந்தரவு, பல் தொந்தரவு, லைட்டாக மூஞ்சில் ஒரு சின்ன ஒரு தழும்பு மாதிரி வர்றது, இது மாதிரி ஏதோ ஒரு ஸ்கின் ரேஷஸ் மாதிரி ஏதோ ஒன்று வந்துடுது. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். நிறையா பேர்த்துக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணால் சக்ஸஸ் ஆகும். வயதானவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த ப்ரெஷர் சம்மந்தப்பட்டதெல்லாம் பாதிச்சிருக்காங்க. ப்ரெஷர் ஃபுட்டில் டயட்டு கண்ட்ரோல் இதில் தான் பேலன்ஸ் பண்ணணும். இந்த ஹார்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், ஏன்னா அவங்க நாலாம் இடம் ஹார்ட்டு ஸ்டட்டு வச்சவங்களாம் ஒரு டைம் செக்கப் பண்ணிக்க வேண்டிய காலகட்டம். நெகட்டிவாக சொல்கிறேன் இல்லை, சேஃப்டிக்காக தான் சொல்கிறோம். பட் இது ஜா தசாபுத்திகள், லக்ன அம்சங்கள், கிரக நிலைகள் எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கணும். பட் கோச்சாரத்தில் இந்த தன்மை. ஆக மொத்தம் வேலை ரீதியாக நல்லாயிருக்கு, தொழில் ரீதியாக நல்லா இருக்குது, திருமண வாய்ப்புகள் உண்டு, மாணவர்களுக்கு நல்லபடியாக இருக்குது, வெளிநாட்டு யோகங்கள் உண்டு, எல்லாமே ப்ளஸ். ஹெல்த் கவனம். இறைவன் ஏதோ ஒன்று ஹோல்டு வைப்பாரே. சரி, வெளி கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் பண்ணால் கீழே எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.